வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆறு மணிக்கு எப்படி வரப்போகுது, அதே மாதிரி ஒரு மணிக்கு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல நம்ம என்ன நம்பர் கொடுத்தாங்க, நம்ம கொடுத்த நம்பர் எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது இது வந்து நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி நாலு ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் ரிசல்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து எழுபது நூற்றி முப்பத்தி ஆறு இதுதான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நமக்கு கொடுத்ததில் நூ ஆறு அறுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. நமக்கு நூற்றி முப்பத்தி ஆறு தான் நமக்கு வின்னிங் நம்பர். நம்ம கொடுத்தது ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அழகாக பாஸ் ஆகிருக்கு, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, சரிங்களா? அதுபோக ஆல் போர்டு நம்ம இந்த மாதிரி வரும்னு எதிர்பார்த்தோம். அதனால தான் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்தோம். ஒன்று அல்லது ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் மேட்ச் ஆயிருந்து. நேற்று யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பாருங்கன்னா அப்போ தான் அப்படி தான் நமக்கு கொடுத்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டுக்கு ரெண்டு நம்பரும் அழகாக பாஸ் ஆகும், அப்படின்னா மூணு நம்பருமே பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்துருக்கோம். அஞ்சுக்கு ஒன்று தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அதுதான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பரை மாதிரி இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு நமக்கு அதே தான், அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம நேற்றாக தான் சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இது வேறு எதுவும் ஆட மாட்டாங்க, தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து ஆறு மணி ஷோ, ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு பேசிக்காக என்ன நம்பர் கிடச்சிது, என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது, அது நம்ம தெளிவாக பார்த்தலாமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு, ஏ போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் ஸ்ட்ராங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரிங்களா? அப்போ அது மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகப்படியான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக அமையும், சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு ரொம்ப மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, சரிங்களா? வந்தால் ஏ போர்டு ஒன்றுக்கு மூணுன்னு வரணும். அதே மாதிரி மூணுக்கு ஜீரோன்னு வரணும். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வருது. அதே சேம் நம்பர் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு ஒன்றுக்கு ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஏழாம் நம்பரும் நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் அதுதான் ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் இருந்து இது எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, ம் சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஜீரோ கொடுத்துருக்கோம் இல்லையா? ஜீரோவுக்கு இன்னொரு நம்பர் என்ன, அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் இங்கே மேட்சாக இருக்குது.
அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே இது நம்ம என்ன இருக்குன்னா பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பர் கொடுக்குறோம். இப்போ புரியுதுங்களா? ஒரு சின்ன நம்பர்னால் நமக்கு ஒன்றாம் நம்பரை விட கொஞ்சம் பெரிய நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பரு, இதுக்கு கீழே சின்ன நம்பர் கிடையாது இல்லையா? அப்போ ஜீரோ தான் வரணும். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஒன்றுக்கு மூணு, ஒன்றுக்கு ஏழு, ஒன்று பெருசு ஒன்று சிறுசு. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி தான் அதே மாதிரி பி போர்டில் நம்ம என்ன கொடுக்குறோம்னா மூணாம் நம்பரை விட சின்ன நம்பர் என்ன இருக்குது? ஜீரோ. ஓகேவா? அப்போ மூணாம் நம்பரை விட பெரிய நம்பர் ஜீரோ விட பெரிய நம்பர் அஞ்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம்னா முப்பது எழுபத்தஞ்சுங்கிறது ஏ போர்டில் மேட்ச் ஆகுது, ஏபியில் மேட்ச் ஆகுது அப்படின்னு கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சி போர்டில் நம்ம அப்படியே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் உட்கார்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு வந்து எங்கள் சி போர்டு எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் இருக்குது. முந்நூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு மூணு, மூணுக்கு ஜீரோ, ஆறுக்கு ரெண்டு செம்மையாக இருக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா ஒன்றுக்கு ஏழு, மூணுக்கு அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு நாலு நம்பர், அதுதான் நமக்கு பேசிக்காக வருது. நம்ம என்ன கொடுக்குறோம் இப்போ அதே கணக்கு தான். அதாவது ஒன்றுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, மூணுக்கு ஜீரோ, ஆறுக்கு ரெண்டு. அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, ஆறுக்கு நாலு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருதுங்க. மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பருக்குள்ளே பேசிக்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இந்த ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச், அதாவது எழுபத்தி மூணு இருபதுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு அது எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நம்பர் அடுத்த நம்பர் வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு என்ன மாதிரி இங்கே நம்பர் கிடச்சது? எட்டு மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படின்னா இருபத்தி ஏழு முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி இங்கே நம்பர் வருது சார், எட்டு மணிக்கு என்னங்க நம்பர் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கக்கூடிய நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏன்னா எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும்? நேற்று நைட் எட்டு மணிக்கு அடித்த நம்பரும் இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட எட்டு மணி நம்பரும் முந்தா நாள் அடிக்கப்பட்ட எட்டு மணி நம்பரும் ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வருவோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டு வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அஞ்சுக்கு எட்டு மேலே வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஒன்றுக்கு மூணுன்னு கொடுத்துருக்கோம். கீழே வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அஞ்சுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் பார்த்தீங்களா, வித்தியாசமாக வருது இல்லையா? அதான் எட்டு மணிக்கான சாயலுங்கிறது வேறு மாதிரி இருக்கும், ஆறு மணிக்கான சாயலுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி எனக்கு அஞ்சாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் பேசிக்காக வருது. ரெண்டாம் நம்பர் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் அது மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, அஞ்சுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், நான் அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பரு, மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் செம்மையாக கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி கொடுக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த சேம் மெத்தட் சேம் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் வருது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இது மேட்சாக தான் பாருங்கள். அதே மாதிரி இந்த பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னென்னா ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். ஏன் ஒன்றாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது நாலு ஒன்றுக்கு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. பி போர்டில் அப்படி தான் வரும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை இதே பேஸாக வச்சு கொண்டு வரும். இப்படி இல்லைன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறக்கு வாய்ப்பு. ஏன்னா எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க நிறைய நிறைய நாள் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஆடினாலுமே நமக்கு நாளைக்கு எட்டு மணி ஷோவில் நமக்கு இன்னொரு நம்பர் மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டுக்கு நாலு தான் எப்பயுமே ஆட்டம் வரும். அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டுக்கு நாலு, நாலுக்கு மூணு, அதே மாதிரி நான் அஞ்சுக்கு ரெண்டு. புரியுதுங்களா? அப்படியே அப்படியே அடுத்தடுத்த நம்பர் வருது. அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா இந்த நம்பர்லாம் வருமா அப்படின்னா நீங்கள் வின்னிங் வந்ததுக்கப்புறம் தெரியும் நம்ம கொடுத்த நம்பர் எப்படி வருதுன்னு. அது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், குழப்பமாக தான் இருக்கும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் வந்து ஓச்சா இந்த அண்ணா அப்பயே சொன்னார் பாரு வைக்காம விட்டா அப்படி. ஏன்னா நம்ம எடுக்கிறது அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எடுத்து வரோம். எடுத்துகிட்டு வரது சும்மா ஏனோ தானோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரது கிடையாது. நல்லா போச்சுங்க. ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் தான் வருங்கிற அந்த கணக்கு வந்து நமக்கு துல்லியமாக இருக்கும். இல்லாமல் நம்ம அந்த நம்பரை கொண்டு வர மாட்டோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது எப்பவுமே பேசிக்கான நம்பர். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ரெண்டு செமையாக வரும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ பி போர்டில் வந்து நம்ம வந்து நம்ம ஆல் போர்டில் வந்து என்ன எதிர்பார்க்குறோம்னா நாலாம் நம்பருக்கான ஆட்டம், எட்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது வந்து இப்போ நாலு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்குமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்பேன். இந்த ட்ராவ் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்து நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்துருந்தேன். ஒரு மணி சோழி நம்ம என்ன கொடுத்துருந்தா ஒரு மணி சோழி நூற்றி முப்பத்தி ஆறு தான் நமக்கு அடிச்சாங்க. நம்ம என்ன கொடுத்தோம், அறுநூற்றி பதிமூணு நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? இதுதான் நம்ம கொடுத்துருந்தோம். சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சமயம் வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். மிஷின் சார்ட்டை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா மிஷின் சார்ட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு டக்குன்னு வந்து உட்காந்துரும். அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.